அவரே ஓப்பனா ஒரு வாயிலா சொல்றாரு, எனக்கு நெகட்டிவா தான் வந்துட்டு நெகட்டிவா இருக்கு, அதை பத்திலாம் நான் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு.
பொய் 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 பொய்
அப்படிலாம் சொல்லவே இல்லை சார். இல்ல சொல்லாததை சொல்றப்ப
பச்சை பொய் பேசுற, ஓப்பனா பேசுற.
ஏங்க இப்பதானங்க சொன்னேன், நீங்க பேசாதீங்க. ஏங்க
சார், தப்பா நம்மளை பத்தி சொல்றப்ப சங்கடமா இருக்கு சார்.
எனக்கு அவ்வளவு ஆத்திரம் வருது, என் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கேன்.
ஆரம்பிச்சதே உங்களுக்கு ஃபாலோவர்ஸ் கூடி இருக்குன்னு சொல்றாரு, அதை நீங்க பார்க்கவே இல்லை.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
உங்க மேல குறைகளே பாராட்டு சொல்லும் போது மட்டும் வாங்கிக்கிறீங்களே நல்லா லால் லாரி லாரியா இல்ல.
இதுதான் தவறான விஷயம்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
சார் சாரி சொன்னா திருந்திடணும் சார், திருந்தாம சாரி மட்டும் சொன்னா சார் சாரி.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
அவர் உங்களை பாராட்டுறாரு சார், அதானே சொல்ல வந்தீங்க விஜய்?
அதே தானா அதே தானா.
சொந்த காசுல சூனிய வச்சுக்கிறவாங்கன்னு சொல்லுவாங்க, அது இதுதானா?
Diwakar வந்துட்டு ஸ்டார்டிங்ல வரும்போதுலேருந்து ஒரு மாதிரி என்னடா இவரு என்னதான் பண்றாரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. டாக்டர் Diwakar எனக்கு ஆக்சுவலாக ரொம்ப பிடிச்சிருக்குண்ணே, கேட்கவே ஸ்டோரி இன்ஸ்பைரிங்காக இருக்கு, நல்லா இருக்குண்ணே.
Is it?
Is it?
ஆனால் ஆக்டர் திவாகரா நான் அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். ஸோ அன்னைக்கு அந்த அகாடமி டாஸ்கில் வந்துட்டு நல்லா பண்ணாரு.
Thanks.
அதுக்கப்புறமா சில விஷயங்கள் வந்துட்டு சொல்லும் போது புரிஞ்சுக்கிறாருண்ணே, புரிஞ்சுக்கிறாரு புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறமா போயிட்டு பேசிட்டு வரும்போது தான் வந்துட்டு அவருக்கு வந்துட்டு என்ன ஆகுதுன்னு தெரியல, மாறிடுறாரு.
இல்ல புரியல.
அவரை பொறுத்த வரைக்கும் பாரு எது பண்ணாலும் பின்னாடியே போகணும், பாரு கூடவே இருக்கணும் அப்படின்றதுல வந்துட்டு அவர் இருக்காரு. அது பாரு
அவருக்கு ஃபாலோவர்ஸ் கூடுதுன்னு சொல்றீங்களா இல்ல அவர் பாரு ஃபாலோ பண்றாரு?
அதான் அதான் அவர் அவர் அவருக்கு ஃபாலோவர்ஸ்
நக்கல்யா அவனுக்கு.
கேட்ட கேள்வி யாரு ஃபாலோவர்ஸ்?
இந்தியா ஃபுல்லாவே ஃபாலோவர்ஸ் ஜாஸ்தி சார்.
இதான் இதான் நான் சொல்ல வரேன்.
அவருக்கு ஃபாலோவர்ஸ் கூடி இருக்கு, அவங்க பாரு ஃபாலோ பண்ண வந்தா இன்னும் ஃபாலோவர்ஸ்
இன்னும் ஃபாலோ செய்யறோம் அப்படின்றது.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஹேட்டர்ஸ் அதிகமானது ரம்யாவுக்கு சார். அடுத்து வந்து
நானும் பொம்பளை புள்ளையா அடுக்கு ஒடுக்குமா இருக்கலாம்னு பாக்குறேன், என்ன கடுப்பேத்தனே
இருக்கு சார். சார் ரொம்ப ரம்யாவெல்லாம் தாண்டி ரொம்ப வார்த்தைகளை விடுறார் சார். பிசிக்கலாவே அரெஸ்ட் பண்றாரு சார். அது எல்லாமே மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது ரெண்டு விஷயமே ஒரு பெரிய மைனஸ் சார்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
கண்டிப்பா ஹேட்டர்ஸ் அதிகமா இருக்கு சார். என்ன பொறுத்த வரைக்கும் ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கும்னு பார்த்தா விஜே பாரு சார். என்ன
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அளவு எல்லாத்துலேயும் வந்து அவங்கள ரெஜிஸ்டர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க சார். பட் இந்த மாதிரி பிசிக்கல் ஹராஸ்மெண்ட்டோ வார்த்தையை விடல சார். அது என்ன ஏது ஓரளவு டீசென்ட் அப்ரோச்சாக தான் சார் இருக்கு.
ஓ, நீ அப்படி வரியா?
ஓரளவு எனக்கு நல்ல அப்சர்வேஷன் பண்ணுவேன் sir.
Very good sir. ஒரு மனுஷன் திறமசாலியாக இருக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை சார், அந்த மனுஷனுக்கு அவரோட திறமையை தெரிஞ்சிருக்கு பாருங்க, அதாங்க விஷயம்.
Thank you your honour, thank you.
இந்த வாரத்துடைய நாமினிஸ்ல இருந்து யார் எவிக்ட் ஆகிறான்னு பார்த்தலாமா?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ? பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும். யாரா இருந்தாலும் தைரியமா சொல்லப்பா நீங்க.
இது முதல் வாரம்ல, நானும் பழகலை, நீங்களும் பழகலை இல்லையா?
என்ன இது கணக்கு?
முதல் வாரம் யாரோ ஒருத்தர் அனுப்புறதுங்கிறது எனக்குமே அது ரொம்ப கஷ்டமானது. ஆனால் வேறு வழி இல்லை. பில்டப் கதை நிப்பாட்டல, நிஜமாவே இதை திறந்துட்டா சொல்லிட்டா அதோட முடிஞ்சிடும்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அப்சரா, கலை, நீங்கள் ரெண்டு பேரும் சேவ். மிச்சம் இருக்கிற அஞ்சு பேர்ல யாருன்னு பார்த்தலாமா?
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்ன?
ஆ
ஆஹா.
Praveen Karthik sir.
Yes sir.
உங்களுக்காக நான் அன்போடு காத்திருக்கிறேன். தான் இந்த எவிக்ஷன் ப்ராசஸ் தொடங்கி வைக்கிற முதல் நபர். வாங்க.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
வாங்க சார்.
ஓகே
ஓகே.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
நான் ஜாலியா போறேன், நோ சீன், ஜாலியா போறேன்.
லூசுடா. லூஸ் இல்லனே, மென்டலு.
சார் அப்படி சீன் இந்த சீனே வேணாம், நோ சீன், சாரி.
எங்க அப்பா
நிறைய விஷயம் நான் கத்துக்கிட்டேன் உங்ககிட்ட.
ஒன்றும் கத்துக்கல, நீங்களாம் கத்துக்கவே இல்லை. ஓகே ஃபைன். இப்போ எது
டென்ஷன் ஆகாதீங்க என்ன. Less tension more work, more work less tension.
Bigg Boss வீட்டில் உங்கள் நேரம் இத்துடன் முடிந்தது.
ரொம்ப நன்றி sir.
Thank you your honour, thank you.
அருமையான ஆர்கனைசேஷன்.
உங்க பேட்ச் எடுத்துக்கிட்டு கார்டன் ஏரியாவுக்கு வாங்க.
எனக்கு சுத்தி நிக்கிறது ஒரு மாதிரி அன்ஈஸியா இருக்கு. Please please.
Okay fine. Round of applause to Praveen Gandhi sir.
நான் தோத்தவ மாதிரி பண்றீங்க. ப்ளீஸ்.
புரிஞ்சதா?
ப்ளீஸ் தோத்தவ மாதிரி பண்ணாதீங்க. தோத்தவ மாதிரி தயவு செய்து பண்ணாதீங்க ப்ளீஸ்.
கேட்டுக்க. நான் தோக்கவே இல்லை. என்ன தோக்கடிக்க யாருமே இன்னும் பிறக்கல. Please please.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
நான் தோத்துற மாதிரி காட்டுறீங்க எனக்கு. நான் தோக்கலாம் இல்ல, இது ஒரு சின்ன இன்சிடென்ட்மா. போங்க ப்ளீஸ்.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
நான் ஜெயிக்க கிளம்புறேமா.
என்ன
இங்க ஆளே இல்ல எனக்கு தோக்கடிக்க.
சாவுற நேரத்துல கூட குபீர்னு சிரிப்பு வர மாதிரி ஜோக் அடிக்கிற.
பாஸ் ஒன்பதுல நான் வெளியே போனாலும் மேபி பிக் பாஸ் நூறுக்கு நான் வருவேன். Thank you.
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
எப்படி சார் இருந்தது ஒரு வாரம் அனுபவம்?
Super sir, Really fantastic.
நல்லா இருந்தது sir.
Is it?
Is it?
எல்லாருக்கும் டாடா பை பை சொல்லிட்டீங்க.
வேணாம், எது ஜெயிச்சுட்டு வரட்டும், வெளியே வந்து.
அதான் சார்.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
பை நீங்க கிளம்புறீங்களா சார்?
நான் கிளம்பலையே. நான் எங்க கிளம்புனேன்? எங்க போறேன் நான்?
இல்ல சார், பெரிய தத்துவம் பேசாதீங்க சார், எனக்கு புரியாது சார். எனக்கு
இங்க யாரும் கிளம்பவில்லை. நான் ஸ்பேஸ், நான் இல்லாத இடமே இல்லை. நீங்க என்ன சாருக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் ஸ்பேஸ்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
வீட்டுக்குள்ளே இருக்கிறீங்க, மேடையில இருக்கீங்க.
புரியல சார், புரியல. நான் அங்கேயும் இருக்கேன்.
அங்கேயே இருக்கிறீங்க,
இங்கேயும் இருக்கேன். நீங்க அதான் சொல்ல வந்தீங்க.
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
எங்கும் இருக்கிறேன்.
ஆ சார், நான்
ரைட். நான் அங்கேயும் இருக்கேன், இங்கேயும் இருக்கேன், எங்கேயும் இருப்பேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறான். வர நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க எங்கெல்லாம்?
பிரவீன் சார் போயிட்டாருன்னு கொஞ்சம் சோகமா இருக்கேன், இருங்க. ஆனா அவர் போனாரா உள்ள இருக்காரான்னு தெரியல, இல்ல மேடையில் இருக்காரான்னு கூட எனக்கு தெரியல.
நக்கல்யா அவனுக்கு.
அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு, கலெக்ஷன் எகிரிரும்.